Students, this is Vidyashree coaching centre, Karaikudi. So நம்ம ப்ரீவியஸ் இயருக்கான கொஸ்டின் டிஸ்கஷன் தான் பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி ஒரு 10 கொஸ்டின்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், அகநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை, பரிபாடல். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை. ஆன்சர் என்ன அப்படின்னா நற்றிணை. ஸோ சொல்லி பாருங்கள், எட்டுத்தொகை நூல்கள் அப்படின்னாவே நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ அப்போ முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா நற்றிணை. அடுத்தது என்ன அப்படின்னா அகம் புறம் சேர்ந்து, அதாவது அகத்திணை சார்ந்த செய்திகளையும் புறத்திணை சார்ந்த செய்திகளையும் சேர்த்து கூறும் எட்டுத்தொகை நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பாருங்கள், பரிபாடல், நற்றிணை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து. ஸோ இதில் நற்றிணை அப்படிங்கிறது அகத்திணை சார்ந்த நூல், ஐங்குறுநூறும் அகத்திணை சார்ந்த நூல், பதிற்றுப்பத்து அப்படிங்கிறது புறம் சார்ந்த நூல். பரிபாடலில் தான் அகத்திணை மற்றும் புறத்திணை அப்படிங்கிற இரண்டுக்குமான செய்திகள் காணப்படுது. ஸோ அப்போ அகம் புறம் என இரண்டையும் சார்ந்த நூல் எட்டுத்தொகை நூல்களில் எது அப்படின்னா பரிபாடல். தென் தவறான இணையை தேர்வு செய்க. மூன்றாவது கொஸ்டின், தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி, கபிலர். குறிஞ்சினாவே கபிலர் அப்படிங்கிற நமக்கு நல்லா தெரியும். முல்லை அப்படிங்கிறது தான் இங்கே தப்பு. காரணம் என்ன அப்படின்னா முல்லைக்கு பேயனார், ஓகேவா? ஸோ முல்லை அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன் தான் தவறு. காரணம் முல்லையுடைய ஆன்சர், அதாவது ஆத்தர் முல்லை திணை பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னா பேயனார். ஸோ அடுத்து மருதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார். ஸோ அப்போ இந்த ஓதலாந்தையர் யாருக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாலைத்திணைக்கு வரக்கூடியவர் தான் ஓதலாந்தையார். இதெல்லாம் நமக்கு மேட்சிங்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. தென் செல்வ செவிலி இலக்கண குறிப்பு தருக அப்படி, செல்வ செவிலி இந்த வேர்டுக்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுக்கு தொடரா அப்படின்னா கிடையாது. உவமை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். செல்வம் போன்ற செவிலி அப்படிங்கிறது இங்கே உவம உருபலாக மறைந்து வரல. எண்ணுமை அப்படிங்கிறது உம் அப்படிங்கிற சொல் வெளிப்படையாக வந்திருக்கும். உம் என்ற இடைச்சொல்லானது வெளிப்படையாக வந்திருக்கும். இங்கே உம் அப்படிங்கிற இடைச்சொல் வெளிப்படையாக வரல. உருவகம் அப்படின்னா செல்வமாகிய குழந்தை. ஸோ அப்போ ஒரு குழந்தைய செல்வமாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எதை செல்வம் ஆகிய குழந்தை, ஓகேவா? ஸோ உருவகம் தான் இதுக்கு கரெக்டு. செல்வ செவிலிக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா உருவகம்.
ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா தவறானதை தேர்வு செய்க. தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார். கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. சரஸ்வதி அந்தாதியை இயற்றினார். காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. ஸோ இதில் எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஸோ கம்பர் தேரெழுந்தூரில் மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள தேரெழுந்தூர் அப்படிங்கிற ஊரில் இவர் பிறந்திருப்பார். தென் கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். ஸோ அப்போ இங்கே சீதக்காதின்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. ஓகேவா? அப்போ ஆன்சர் எது தவறு அப்படின்னா பி தான் வந்து தப்பு. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி அப்படிங்கிறது தான் தவறான ஆன்சர். காரணம், கம்பரை ஆதரித்த வள்ளல் வள்ளல் திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் அப்படிங்கிறவர் தான் இவர் ஆதரிச்சிருப்பார். வள்ளல் சீதக்காதி யாரை ஆதரித்திருப்பார் அப்படின்னா சீராபுராணம் இயற்றிய உமறு புலவரை ஆதரித்தவர் தான் யார் அப்படின்னா வள்ளல் சீதக்காதி. தென் சரஸ்வதி அந்தாதியை கம்பர் இயற்றியிருக்கார், கரெக்டு. அதே வந்து நம்ம ஏற்கனவே கிளாஸஸில் பார்த்துருப்போம். சரஸ்வதி மாலை என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து நம்ம கம்பேரிட்டிவாக தான் ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது பார்க்கணும். தென் இவருடைய காலம் என்ன அப்படின்னா கிபி 12ஆம் நூற்றாண்டு. கம்பருடைய காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த வேற புலவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பிற்கால ஔவையார், செயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்கெல்லாம் வந்து கம்பருடைய சம காலத்தவர்கள். தென் அடுத்து குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால், குன்றின் மீது அமர்ந்து கொண்டு யானைப்போரை காண்பது வந்து எதற்கு சமமானது அப்படின்னா தன் கை பொருளை கொண்டு ஒருவன் செய்வான் இல்லையா செயல், அதற்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே கைத்தொன்று அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டடாக இப்போ கொஸ்டின் எல்லாமே திருக்குறள் கொடுத்து அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேர்டோட பொருள் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம அந்த திருக்குறளுக்கான பொருள் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? கைத்தொன்று அப்படின்னா கைப்பொருள். தென் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு, இதோட எதுகை வகை தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அடி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அடி எதுகைன்னு சொல்லலாம். பட் இங்கே ஆப்ஷனில் நமக்கு அடி எதுகை கொடுக்கல. அப்போ நம்ம சீர் எதுகை தான், சீரில் தான் பார்க்கணும். ஸோ சீரில் பாருங்கள், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை அப்படின்னு சொல்லி 3 இருக்கு இல்லையா, 4 இருக்கு இல்லையா. ஸோ இதில் முதல் 3 சீர்லையும் ஈர் அப்படிங்கிற வல்லின மெய் ரகர மெய் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஈர் 1 2 3. ஸோ சீர் வந்து மேலே நீங்கள் நம்பர்ஸ் போட்டுக்கணும். 1 2 3 4 அப்படின்னு சொல்லி சீர் மேலே நம்ம நம்பர் போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ 1 2 3ஆம் சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. ஸோ அப்போ 1 2 3 ஆகிய 3 சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எந்த எதுகையை சேர்ந்தது அப்படின்னா கூழை எதுகை. ஓகேவா? கூழை எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கூழை எதுகை 1, 2, 3ஆம் சீர்களில் ஒன்றி வரும். பொழிப்பு எதுகை அப்படின்னா 1ஆம் சீரும் 3ஆம் சீரும் ஒன்றி வருவது தான் வந்து என்னது அப்படின்னா பொழிப்பு எதுகை. 1 மற்றும் 3ஆம் சீர் ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை. மேற்கதுவாய் எதுகை அப்படின்னா 1, 3, 4 ஆகிய சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் எதுகை. 1, 3, 4ஆம் சீர்களில். கீழ்கதுவாய் எதுகை அப்படின்னா 1, 2, 4ஆம் சீர்கள். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். மேற்கதுவாய்னா 1, 3, 4, கீழ்கதுவாய் அப்படின்னா 1, 2, 4. ஓகேவா? ஸோ நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா கூழை எதுகை. கூழை எதுகைனா தான் 1, 2, 3ஆம் சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருப்பதனால நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா கூழை எதுகை. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் அப்படின்னு சொல்கிற வேர்டுக்கு, ஸோ கங்கையும் சிந்துவுங்கிற இந்த தொடருக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்க்கும்போது உம்மை தொகை. ஸோ தொகை அப்படின்னாவே அங்கே ஏதாவது ஒரு இடைச்சொற்களோ வேற்றுமை உருபுகளோ அல்லது ஏதாவது ஒரு பண்புருபுகளோ மறைந்து வந்து வரக்கூடிய ஒரு வேர்டை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தொகை வகையில் வந்து வரும். ஓகேவா? தொகை தொகா அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? தொகை வந்து மறைந்து வரும். தொகா நிலை அப்படின்னா மறையாமல் வெளிப்படையாக வரக்கூடியது. ஸோ அப்போ இங்கே வெளிப்படையாக தான் வந்திருக்கு, மறைந்து வரல. அப்போ உம்மை தொகை கிடையாது. உம் அப்படிங்கிற இடைச்சொல் வெளிப்படையாக வந்திருக்கு, அப்போ இது உம்மை தொகை கிடையாது. பெண்பால் பெயர்களும் கிடையாது. இங்கே வெளிப்படையாக கங்கையும் சிந்துவும் அப்படின்னு சொல்லி உம் அப்படிங்கிற இடைச்சொல் வெளிப்படையாக வந்ததுனால ஸோ இதுக்கு என்ன இப்போ ஆன்சர் அப்படின்னா எண்ணும்மை. மாவும் பழாவும் வாழையும் அப்படின்னு சொல்லி உம் வெளிப்படையாக வந்திருந்துச்சு அப்படின்னா அது வந்து எண்ணும்மை. அதே மா பலா வாழை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கமால கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம படிக்கும்போது எப்படி படிப்போம்? மாவும் பலாவும் வாழையும். அப்போ அந்த ஊம் அப்படிங்கிறதா இங்கே மறைந்து வந்திருக்கும். ஸோ அப்போ மா பலா வாழைன்னு கொடுத்துருந்தா அது உம்மை தொகை. மாவும் பலாவும் வாழையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா அது எண்ணும்மை. ஓகேவா? ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இதுதான். எண்ணும்மைனா உம் வெளிப்படையாக வந்திருக்கும், உம்மை தொகைனா உம் மறைந்து வந்திருக்கும். அன்மொழி தொகை அப்படின்னா இப்போ பொற்றடி வந்தால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ பொற்றடி வந்தால் அப்படின்னா பொன்னால் ஆன வளையலை அணிந்த ஒருத்தி வந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான மீனிங். ஸோ அப்போ இதை தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்கா, அப்போ அது மறைந்திருக்கு. வேற்றுமை தொகை, பண்பு தொகை, வினை தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, இதில் வரக்கூடிய அந்த உருபுகள் எதுவும் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு சொல்லோ பொருளோ மறைந்து வந்து பொருள் தருவதை தான் நம்ம அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஸோ அடுத்து அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் அமைந்துள்ள எதுகையை தேர்வு செய்க. ஸோ நம்ம இப்போ தான் பார்த்தோம், 1 2 அப்படின்னா இணை எதுகை. ஸோ முதல் சீர்லையும் இரண்டாம் சீர்லையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துச்சு அப்படின்னா எதுகைனாவே இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்றாம் சீர்லையும் இரண்டாம் சீர்லையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துருந்துச்சுன்னா அது இணை எதுகை. அதே 1 3 சீர்களில் ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை. 1 4 வருவது ஒருவு எதுகை. ஓகேவா? 1 4 வர்றது ஒருவு எதுகை. 1 2 3 வர்றது கூழை எதுகை. தென் 1 3 4 மேற்கதுவாய் எதுகை. 1 2 4 சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது கீழ்கதுவாய் எதுகை. அனைத்து சீர்கள் 1 2 3 4 ஆகிய அனைத்து சீர்கள்லையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது முற்று எதுகை. ஸோ அப்போ இங்கே பாருங்கள், இரண்டாம் எழுத்தை தான் வந்து பார்க்கணும். முதல் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. ஸோ அப்போ இது என்னது அப்படின்னா 1 3 4 மேற்கதுவாய் எதுகை. தென் தன்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா? அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார். ஸோ அப்போ இங்கே பார்க்கணும், அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை அப்படின்னா அது ஒரு எதிர்மறை தொடர். ஓகேவா? ஸோ அடுத்து அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா அப்படிங்கிறது ஒரு வினா தொடர். தென் அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார் அப்படிங்கிறது செய்வினை தொடர். ஓகேவா? ஸோ செய்வினை தொடர். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார் அப்படிங்கிறது தான் தன்வினை தொடர். ஓகேவா? ஸோ இதான் வந்து இன்றைக்கான ப்ரீவியஸ் இயருக்கான கொஸ்டின்ஸ். ஓகே, ஸோ மீதி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்தடுத்த 10 10 கொஸ்டினாக நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ VIDYASRI கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். அண்ட் கிளாஸஸ் வீடியோஸும் உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you students.